நமது தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் பத்தொன்பதாவது நிகழ்விற்கு வருகை தந்து இந்நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் அது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேசிட்டாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறப்புரைன்னு சொல்லி வஉசி பற்றி பேசும்போது ஒருத்தர் பேசினா பார்த்தா எப்படி அந்த அவங்களோட சாந்தி எழுதிய புத்தகத்தை ரெண்டு பேர் பிரித்து பேசினாங்களோ அதுபோலயே அந்த சிறப்புரையை குறித்து வஉசி குறித்து ரெண்டு பேர் தான் பிரித்து பேசியிருக்காங்க. அது கூடுதல் போனஸாக தான் நமக்கு இருந்தது. நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அந்த கலந்து கொண்ட அந்த சக்தி ஐயாவுக்கு வந்து ரொம்ப ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐயா வந்து ச ஃபாதர் வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே நாங்கள் ஆரம்பத்தில் அறிமுகமாகும்போது பார்த்திங்கன்னா இவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கணும். ஆனால் முதல் முறையாக அவங்க மேடையில் அவங்க பேசும்போது கேட்க ஆரம்பித்த பிறகு தான் தெரிஞ்சது அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குன்னு. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நான் என்னோடய கவிதை தொகுப்பு ரெண்டாவது கவிதை தொகுப்பு போட்டிருந்தோம். அது நேச குலத்தில் நித்தம் ஒரு கல் அப்படின்னு சொல்லி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இளமையான ஒரு இது. அது மற்றவங்க சொல்கிற த அளவுக்கு ரொம்ப தயங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னை கூப்பிட்டு தோளில் தட்டி எப்படி எழுதியிருக்க பற்றியா அப்படின்னு சொல்லி தள்ளி தோளில் தட்டி கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அதில் தான் எனக்கே இப்போ தெரிஞ்சுது, ஓ இந்த க இதை இந்த ஃபாதர்கிட்டருந்து நம்ம இந்த வார்த்தையை கேட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதனால் அவங்க எந்த மீட்டிங்கில் எப்போ எது பேசினாலும் சரி, என்ன தலைப்பு கொடுத்தாலும் சரி, நமக்கு தெரியாத தகவல்களை தேர்ந்தெடுத்து வச்சுருப்பாங்க. நிறைய புத்தகங்கள்லேருந்து எடுத்து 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 அந்த தகவல்கள்லாம் கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க இன்னொரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறாங்க திருக்குறள் குறித்து. அது ஒரு நாள் நிச்சயமாக வெளியே வரும். அது வந்து யாருமே பார்க்காத பார்வையில் புதிய கோணத்தில் பார்த்துட்டு இருக்கிறதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். வருகை இருந்து சிறப்பு தந்த ஃபாதர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல் எங்களோட வாழ்த்துறை சொல்ல வந்தவங்க புதுசு இல்லை, எங்களுக்கு எப்போவுமே வாழ்த்திக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி பத்தொம்போதாவது நிகழ்வு வரைக்கும் எங்களுக்கு வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவரோட வாழ்த்துல தான் நாங்கள்லாம் போய்கிட்டே இருக்கிறோம். சில நிகழ்வுகளில் கலந்துக்கலாமல் இருந்தால் கூட எங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி மூலமாக வாழ்த்து தெரிவிச்சிருவாங்க. நிகழ்வு சிறப்பாக சிறப்புற வாழ்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கே இருந்தாலும் வாழ்த்துறை சொல்லிடுவாங்க. கருவூலத்துறையாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து வாழ்த்துறைகள் எப்பவும் வழங்கிட்டு இருக்கிற ஐயா சரிப்பையா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி போன முறை வந்து புத்தகம் வந்திருந்தாங்க. அதாவது சிறுகதை தொடுவானத்தில் சிறுகதையில் பரிசு பெற்றாங்க அந்த எழுத்தாளர் சாந்தி அவருங்க. அவங்கள பற்றி விசாரிக்கும் போது தான் தெரியுது அவங்க புத்தகம் போட்டிருக்காங்கன்னு. உடனே நம்ம வந்து எடுத்து அவங்களோட இதை இன்றைக்கி எடுத்திருக்கோம். என்னென்னா இதுதான் தொடுவானத்தோட சிறப்பும் கூட. தொடுவானத்தோட சிறப்பு என்னென்னா, எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு பயிற்சி களம் தான். எல்லாரும் வாங்க, உங்களோட படைப்புகளை இங்கே வந்து காட்டுங்க. இது இலக்கியம் மட்டும் இல்லை, கலை சார்ந்தும் காட்டலாம். கலை சார்ந்து காட்டுறதுக்கு தான் உதாரணத்துக்கு நம்ம சக்திவேல் அவங்க வந்து பொம்மலாட்ட கலைஞர், வீதி நாடக கலைஞர். அவங்க வந்து ஒரு இன்னும் எழுத்தாளராக இன்னும் கவிஞராகவோ கதையாக கதையாசிரியரோ இன்னும் ஆகலை. ஆனால் அவர் ஒரு கலைஞர். அதனால தான் இந்த கலை அப்படிங்கிறதுல அவர் ஒரு உதாரணம். இது போல் நிறைய பேர் கலை உங்களோட கலைத்திறமையும் கொண்டு வந்து இங்கே வந்து வெளிப்படுத்துங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொடுவான் கலை இலக்கிய பேரவை செயல்பட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், இது ஒரு தனி அமைப்பு இல்லை. இந்த அமைப்பின் கீழ் நிறைய அமைப்புக்கு சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உறுப்பினர்கள் யாரும் இல்லை, எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமைப்பாக தான் இருக்கிறாங்க.
இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா புதிய நபர்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இது வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பேரவை, இதில் இருக்கிறவங்கெல்லாம் உறுப்பினர்கள் அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒவ்வொரு அமைப்பு சார்ந்தவங்க தான். இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா, ஐயா ஏற்கனவே இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு ஒரு நிகழ்வு போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே, தமிழ் இலக்கிய பேரவைகள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. ஐயாலாம் எனக்கு அந்த அங்கேருந்து தான் அறிமுகமானவங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் வங்கியில் ஒரு வேலை செய்கிறீங்கன்னு சொன்னீங்க. இங்கே அதிகபட்சம் அந்த ஆசிரியர்களை விட இந்த மாதிரி ஒரு தமிழுக்கு அப்பாற்பட்டு அடுத்த பாடத்தை எடுத்துக்கிட்டவங்க தான் அதிகமாக அந்த இலக்கியத்தில் இருக்காங்க. அண்ணன் தேவண்ணன் பார்த்தீங்கன்னா வேதியியல் பிரிவு, ஐயா வங்கி பிரிவில் வேலை பார்த்தவங்க. ஐயாலாம் கடந்த ரெண்டு மா மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு எடுக்கிறாங்க, கர்ணனை குறித்து பேசுகிறாங்க. அப்படியே எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க, புல்லரிச்சு போச்சு அவங்களோட பேச்சு வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இருந்தது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. எல்லா திறமைகளையும் இங்கே வந்து வெளியே காட்டணும் அப்படிங்கிறது தான் எங்கள் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையோட செயல்பாடும் நோக்கமும். இந்த மாதிரி இந்த நிகழ்வு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறதுல எங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு முதுகெலும்பாக செயல்பட்டு இருக்கிற எங்கள் ஆசான் செல்வின் சார் இருக்கிறாங்க. அவங்க இன்றைக்கி இல்லை, அவங்க தான் எப்பவுமே எங்களுக்கு ஒரு உதவியாக இருப்பாங்க, ஒரு வழிகாட்டியும் கூட. அவர் என்ன சொன்னாரோ அந்த வழிகாட்டுதலில் தான் நான் போன முறையும் அவர் இல்லை, இந்த முறையும் அவர் இல்லை. ஆனால் அவர் எப்படி இருந்தால் எப்படி வழிகாட்டுவாரோ அந்த வழிகாட்டுதல் படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அவர் எங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கிற அவருக்கு நன்றி, இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த அரங்கம் வந்து ஒரு நம்ம நிதி ஆலோசகராக செயல்பட்டு இருக்க தொழிலதிபர் செல்வம் சார் இருக்கிறார். அவரு தான் அவரோட அலுவலகம் தான் இது. அந்த அலுவலகத்தை நம்மளோட நிகழ்வுக்கு நம்ம கொடுத்துறாங்க எப்போவுமே. இந்த மாதிரி நிகழ்வுக்கு அலுவலகத்தை கொடுத்து உதவி செய்கிற எங்களோட செல்வம் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க வந்து வெளியில் நம்மளோட நம்ம குடும்ப உறுப்பினர் மாதிரி தான். அதனால் ச எல்லோரும் சேர்ந்து செயல்படுவோம். இந்த பேரவை இந்த பயணத்துக்கு அனைத்து அனைத்து உறவுகளோட ஒத்துழைப்பில் தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத இந்நேரத்தில் சொல்லி எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னோட நன்றியுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.